ஐயோ, அந்த நின்னா பொறுப்பு கவுத்து விட்ட சேங்கனாட்டம். எம்மா தலத்தும் குழந்தை யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு எட்டு போடுங்க. யாரோ நம்ம ஊருக்கு யாவல விட்டுட்டுக்கிறாங்க.
என்ன பேசுறாங்க?
உன் பெருமையை சொல்லிங்கிற பாலி சிசிங்க அன்புட பாரு.
வணங்க கூப்பிடாத மன்னர் மன்னா, வணங்குகிறேன் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன்.
மன்னர் கூப்ப
வாழ்க வாழ்க அமைச்சர்களே, வாழ்க.
இந்த சத்தியமன நாட்டை சீர்கள் சிறப்பான ஆட்சி புரிந்து வர மன்னர் மன்னா வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னை அழைத்த நோக்கம் யாருக்கு?
எதற்காக வீக்கம்? எனக்கு தான் ரொம்ப நாளா
அமைச்சர்களே, எதற்காக அழைத்தே தெரியுமா?
எதற்காக?
காதோறும் நரைத்த முடி கதை முடிவை காட்டுதல் என்று உரைத்தான். எனக்கோ வயது கடந்து விட்டது.
என்ன மன்னா?
ஆகையினால் இந்த நாட்டின் பொறுப்பை மகன் மாறனுக்கு ஒப்படைக்க வேண்டும்.
மகனுக்கா?
ஆகையினால்
சின்ன புள்ள அவன் போய் அரசாளுவானா?
எப்படி மன்னா இது?
இருந்தாலும் அவருடைய பக்குவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
சரி, இளவரசர் வரட்டும், பிறகு
அங்க சித்தம் என் பாக்கியம்.
அப்படியா அழைத்துக் கொண்டு அமைச்சர்.
சந்திக்க.
இதோ அடுத்து கொண்டு வருகிறேன்.
இளவரசர் வருகிறார்.
அப்பா அப்பா, தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை நீ வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தாயப்பா, என்னை நீ காப்பாயப்பா.
தங்க மகன் என்பவன் நீயே, தயவோடு என்னை வளர்த்தாய், அன்போடு வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தாயப்பா, என்னை நீ காப்பாயப்பா.
பாலூட்டி சீராட்டி பண்புடனே என்னை வளர்த்தி அன்போடு வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தாயப்பா, என்னை நீ காப்பாயப்பா.
நாளைக்கு தேவைப்படும் வை.
ஏய், என்னடா செய்யறவரா? என்ன செய்யறவரா?
ஐயோ போயா ராஜா, போயா சீமானே, நம்ம 14 பேரும் ஒன்னா தானடா வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்ப ஏமா வந்திருப்பான்? போயா ராஜா, போயா சீமா, யா ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? எப்பா பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியப்பா. நீ நின்ன கண்ணு தானப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியே, அதை பார்த்து நாங்க சிரிச்சு கடுப்போமே. அந்த காலம் எப்படா வர்ற?
யாராமா? ஏய், மூக்க சிந்தி கீழே தானே போடுவாங்க. என்ன பாய சமாத கீழே போடாத.
போயா பருப்ப, போயா தோர, போயம்மா, இது நம்ம மூக்கும் நம்ம சளி, இது நம்ம மூக்கும் நம்ம சளி.
ஏய் துரையே,
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும்.
வரும் வரும்.
ஆ
ஏய் டேய்,
நான் இம்மா கத்து கத்துறேன்னு நீ எழுந்து என்னான்னு கேட்க மாட்டியா? எழுந்து.
ஆனா செத்தா போயிட்டான், செத்தா போயிட்டான்.
இன்னும் நீ சாவல.
நானு உனக்கு கர்ம காரியத்தை முடிஞ்சு நான் சாவோம். நானு வணக்க நான் தூக்க கடையில பொம்பளை மேல விழுந்து
மலகலாம் கேட்டுக்கு நான் உக்காந்துட்டு
எப்படிடா பேசுறது?
என்ன என்ன பேச முடியல.
எப்படி பேசுறது? பேச முடியலையா?
ஏன்
என்ன செஞ்சீங்க?
சாவுக்கு செய்யற சடங்கெல்லாம் செய்யற.
செய்யற
ஏதோ பையன் வந்த உனக்கு ஆட்டோ டோக்கு வந்து செத்து போட்டு கொல்லிலாம் போடுறேன்னு ஏன்டா இப்படி செய்யறேன்னு ஒரு எழுந்து ஒரு கேள்வி கேட்டா என்ன?
நீ தான் வாயில பூ வச்சிட்டியா?
வாயில வச்சா வாயில வாயில வச்சு
ஏய் ஏய் வணங்க
பாரு அமைச்சுற.
அப்பா, என்றும் இல்லாமல் இன்று என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
மகனே மாறன், உன்னை ஏன் வரவழைத்தேன்?
அப்பா என்ன காரணம்?
எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
என்னப்பா?
எனக்கோ வயது கடந்து விட்டது.
உண்மைதானப்பா?
ஆகையினால் இந்த நாட்டின் பொறுப்பை உன்னிடத்திலே ஒப்படைக்கலாம் என்று என்னுடைய கருத்து.
என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
உண்மைதான்
என்ன வார்த்தை உரைத்து விட்டரப்பா. நானும் சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன். நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்துவிட்டு என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
மகனே மாறா, உன்னுடைய விருப்பப்படியே சென்று அயல் நாட்டவரெல்லாம் எப்படி அரசாட்சி செய்கிறார் என்று பார்த்து வந்த பிறகு இந்த நாட்டை மறுபடி சுட்டுக் கொள்கிறார்.
அப்பா உண்மைதான் அப்பா.
உன் விருப்பப்படி சென்று வா.
இருந்தாலும் தங்கைய பாடசாலையிலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறாள்.
உடனே அழைத்து வர வேண்டும்.
வரும் பொழுது தங்கையை அழைத்துக் கொண்டு வருகிறேன் அப்பா.
சென்று வா,
ஐயா
சென்று வருகிறேன். என்னடா?
நகர் வர போறீங்களா?
ஆமாண்டா.
குதிரை இருக்குது, குதிரை மேல ஏறி போங்க. குதிரை போட்டுக்கப்பா.
அப்பா சென்று வருகிறேன் அப்பா.
சென்று வா.
நான் போயிட்டு வரேன்டா.
அமைச்சர்களே, பார்த்தாயா, என்னுடைய மகனும் நாட்டினுடைய அனுபவம் தெரியாது. ஆகையினால் அயல் நாட்டவர்களால் எப்படி அரசாட்சி செய்கிறார்கள் அதை வந்து பார்த்த பிறகு இந்த நாட்டை மணிமுடி சூட்டிக் கொள்கிறேன் உரைத்து விட்டார்.
ஆகட்டும் அண்ணா.
அவர் விருப்பப்படி சென்றிருக்கின்றார். வந்த பிறகு மணிமுடி சூட்டு விழா.
வருகின்ற வெள்ளிக்கிழமை மணிமுடி சுட்டு விழா.
ஆகட்டும்.
போங்க போங்க.
புறப்படு. இந்த நாட்டை யாருக்கு மணிமுடி சுட்ட வேண்டாம்?
வாழ வழி இல்லாத ஓடி வந்த இந்த நாட்டுக்கு
எதற்காக வந்திருக்கிறேன்?
மன்னருக்கு பிறகு
இந்த நாட்டை நான் தான் ஆள வேண்டும்.
ஆனால் இளவரசர் அடைய போகிறார்.
நாட்டை ஆள முடியுமா?
வருகின்ற வெள்ளிக்கிழமை மணிமுடி சுட்டு விழா.
மணிமுடி சுட்டி விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.